அனைவருக்கும் வணக்கம். கண்ணன் நாமம் சொல்லும் கதைகள் இன்றிலிருந்து நாம் பார்ப்போம். ஒரு சிறிய அறிமுகம். தனக்கென எந்த காரணமும் இல்லாமல் செயல்படுபவர் நமது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. ஆனால் ஒரு ஆச்சரியம், பூமி பிராட்டியின் மீது அளவற்ற ஆசையும் அத்தனை பிரியமும் உண்டு அவனுக்கு. அதாவது பூமி பிராட்டிக்காக அத்தனை பாரங்களையும் தவிர்த்தார் ஸ்ரீ கிருஷ்ணர். பிரளய காலத்தில் கர்ப்பகிரகத்தில் வைத்து காத்தருளினார். கம்சனையும் துரியோதனனையும் அழித்து பூமியையும் பூமியில் உள்ள மனிதர்களையும் காத்தார். மறைத்து வைத்ததை மீட்டுக் கொடுக்க வாராக பெருமாளாக அவதரித்தருளினார். ஹிரண்யவதத்துக்காக தூணில் மறைந்திருந்து வெளிப்பட்டார். வாமனனாக திருவிக்கிரமனாக உலகை அளந்தார். பூமி பிராட்டியார் மீது கொண்ட ஆசையின் விளைவாகவே மண்ணில் பிறந்து அவதார கோலங்களை எடுத்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த பூமியில் உண்டார், நடந்தார், கிடந்தார், அளந்தார். உலக மக்கள் அனைவரையுமே அரவணைத்தார். இதனால் அவருக்கு சிதிஷகா எனும் திருநாமம் அமைந்தது. சிதி என்றால் பூமி என்ற அர்த்தம். ஆதிசேஷனில் இருந்தபடி பூமியை தாங்குகிறார். பிரளயத்தின் போது பூமியையே தூக்கி காப்பந்து செய்தாய். வாயில் விழுங்கி கருவறையில் வைத்து காப்பாற்றினாய். பூமி தேவியை இந்த அளவு நேசிக்கிறாயே, எப்போதும் உன் மார்பில் வைத்திருக்கும் ஸ்ரீதேவி நாச்சியாள் அதற்காக வருத்தப்பட மாட்டாளா, உன் மீது கோபப்பட மாட்டாளா என்று கம்பநாட்டான் கூட சூசகமாக கேட்டிருக்கிறான். ஆனால் அதை பற்றி ஸ்ரீதேவி நாச்சியாரே வருத்தப்படாத போது நாம் ஏன் வருத்தப்பட வேண்டும்? உண்மையில் எங்கே போனாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தன் மார்பிலேயே ஸ்ரீதேவி நாச்சியாரை வைத்திருக்கிறானே பகவான், அப்படி இருக்க அவள் ஏன் வருத்தப்பட போகிறாள்? இந்த வருத்தங்களும் கோபங்களும் தவிப்புகளும் சோகங்களும் நமக்கு தான். உள்ளேயும் வெளியேயுமாக நமக்கு இருக்கிற பாவங்கள் பெருகிக் கொண்டே அல்லவா இருக்கின்றன. இந்த பாவங்களை எல்லாம் எங்கே எப்படி எவரால் போக்கிக் கொள்வது என்று நாம் தான் உழன்று தவிர்த்து மருகி கதறி கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோம். கவலையே படாதீர்கள். என் திருவடி தாமரைகளை எவர் பற்றி கொள்கிறார்களோ அவரின் சகல பாபங்களையும் நானாவித அபசாரங்களையும் நான் போக்கி தருவேன் என கீதையில் அருள்கிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். நமக்குள்ளே இருக்கிற காம குரோதங்களை, கர்வ அகங்காரங்களை, மதமாச்சரியங்களை நம்மிடமிருந்து போக்கி அந்த பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலையை தருபவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அதேபோல் நமக்குள் பக்தி எனும் சிந்தனையை வளர விடாமல் செய்கிற தீமை குணங்களை போக்கி சகல பாவங்களில் இருந்தும் நம்மை விடுவித்து அருள்கிறார் பரம்பொருள். இதனால் ஸ்ரீ கண்ணபிரானுக்கு பாபநாசனக என்ற திருநாமம் அமைந்தது. ஆமாம், பகவானின் திருநாமங்களை சொன்னால் போதும், அல்லது பகவானின் அவதாரங்களை ஒரு கணம் நினைத்தால் போதும், நம் இடர்கள் அனைத்தையும் நீக்கி அருள்வான் பரந்தாமன் என்பதில் சந்தேகம் இல்லை. ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவடிகளில் சரணம். நாளை முதல் நாம் காண்போம்.